ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பொங்கல் விலாக் தான் பார்க்க போகிறோம். அனைவருக்கும் தை பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். மார்னிங் பார்த்தீங்கன்னா நான் ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் வந்து எழுந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வாசலில் போட்ட கோலம், அதாவது காமன் சுவருக்கு வெளியில் உள்ள கோலம் வந்து சிம்பிளாக வந்து வெள்ளை மாவில் மட்டும் போட்டிருந்தேன். உள்ளே வந்து நம்ம வாசலில் பொங்கல் வைக்கிற இடத்துல மட்டும் கலர் மாவு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே மட்டும் சின்னதாக ஒரு கோலம் எனக்கு தெரிஞ்ச மாதிரி போட்டுட்டு அதுக்கு வந்து ஏதோ சிம்பிளாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி கலர் வந்து கொடுத்துருந்தேன். பொதுவாகவே வீட்டில் இருக்க பெண்களுக்கு எல்லாருக்குமே வந்து வீட்டு வேலைகள் நிறையா இருக்கும். ஒரு வாரமாகவே ரொம்ப வேலைகள் வந்து நிறைய இருந்துச்சு. பொங்கல் வேலைகள் நார்மலாக இருக்கிற வேலையை விட பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா நிறைய வேலை இருக்கும். நான்லாம் வந்து பத்து நாளாகவே செஞ்சுக்கிட்டு இருக்கேன், என்னால் செஞ்சு முடிக்கல. அப்புறம் வந்து அம்மாச்சி வந்திருந்தாங்க ஊருக்கு. அவங்க வந்து ஒரு டூ டேஸ் வந்து தங்கியிருந்து அவங்க வந்து கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் பார்த்து கொடுத்துட்டு போயிருந்தாங்க. ஒரு வழியாக நாலரை மணிக்கெலாம் எழுந்திரிச்சு வந்து ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு அதுக்கு வந்து கலரும் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட்றதுக்காக நம்ம வீட்டில் உள்ள பூக்களெல்லாம் வந்து பறித்து எடுத்துக்கிட்டேன். இந்த வாடாமல்லி கலரில் உள்ள செவந்தி பூவை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டில் நான் ரெண்டு கலர் வந்து செவந்தி பூ வச்சுருக்கேன். ஒன்று வந்து எல்லோ கலர், இந்த வாடாமல்லி கலர். எல்லோ கலர் இப்போ தான் வந்து சின்ன சின்ன முட்டு வச்சுருந்துச்சு. வாடாமல்லி கலர் தான் இப்போ வந்து ஒவ்வொரு சில பூக்களும் தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட பிங்க் கலர் பன்னீர் ரோஸ் அது வந்து இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சங்குப்பூ, சங்குப்பூவுமே வந்து நம்ம சாமிக்கெல்லாம் வைக்கலாம், அதனால் அதுவுமே கொஞ்சம் வந்து பறிச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்மளோட சாண்டல் கலர் செம்பருத்தி வந்து பறித்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் செம்பருத்தி, அது வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் அது வந்து இன்னும் நல்லாவே மலரும். இப்போ வந்து நான் ரொம்ப சீக்கிரமாக பறிச்சிட்டனால வந்து முட்டை தான் இருந்துச்சு. இன்னும் போக போக நல்லா மலர்ந்துட்டோம். அதில் கொஞ்சம் வந்து பறிச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த அலமண்டா பூ, அதில் எல்லோ கலர் பூ, அது வந்து ரெண்டு தான் இருந்தது, அதையும் கொஞ்சம் பறிச்சுக்கிட்டேன். ஓவராலாக பூக்கள் வந்து கொஞ்சம் இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம சாமி படத்துக்கு வைக்கிற அளவுக்கு பூக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை பறிச்சு எடுத்துக்கிட்டேன். ஃபெஸ்டிவல் டைம்லலாம் பூக்கள் வந்து ரொம்ப அதிக ரேட் இருக்கும். நம்ம வீட்லேயே வந்து எல்லா வகையான பூக்களும் வச்சு வளர்த்தோம் அப்படின்னா நம்ம சாமிங்களுக்கு வீட்டில் பறித்து நம்ம வச்சுக்கிறதுக்கு, குழந்தைங்களுக்கு, இப்படி எல்லாத்துக்குமே வந்து நம்ம வீட்டில் உள்ள பூக்களையும் நம்ம வந்து பறித்து எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பொங்கலுக்கு இந்த மாதிரி மேடை மாதிரி ரெடி பண்ணி அதுதான் வந்து பிள்ளையார் பிடிச்சி வச்சுருப்போம். பிள்ளையாருக்கு பார்த்திங்கன்னா அருகம்பூ, தும்பம்பூ, அதுக்கப்புறம் இன்னும் என்னென்ன என்னட்ட இருக்கிற பூக்கள் எல்லாத்தையும் வச்சு நான் வந்து அழகாக வந்து அதை ஜோடித்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு மூணு கரும்பை வந்து வாசலில் இந்த மாதிரி நிற்க விட்டுட்டேன், நல்லா கட்டி. அப்போ தான் வந்து அழகாக நல்லா நிற்கும், கீழேயும் விழாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து சிகப்பு காக்கட்டான், அதையும் வந்து கட்டி வந்து நான் வச்சுக்கிறதுக்காக வந்து கட்டிக்கிட்டு இருக்கேன். ஒரு டூ த்ரீ டேஸாக வந்து நான் அதுக்கு முன்னாடியிலேருந்து பறித்து வச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ வந்து சீசன் கொஞ்சம் வந்து கம்மியாயிடுச்சு. அதனால் கொஞ்சம் பூக்கள் வந்து எப்போதும் பூக்கிறத விட இப்போ கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால ஒரு த்ரீ டேஸாக வந்து பறித்து சேர்த்து வச்சுருந்தேன். பொங்கல் அன்னைக்கு நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கட்டி வச்சுக்கிட்டு இருக்கேன். மற்ற பூக்கள் எல்லாத்தையும் வந்து சாமி படத்துக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கட்டி விளக்குக்கு, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா சாமிக்கும் வைக்கிற மாதிரி எல்லாத்துக்கும் வந்து எடுத்து வச்சுட்டேன். பொங்கல் அன்னைக்கு பார்த்திங்கன்னா seven thirty to eight thirty ஒரு நல்ல நேரம் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ten thirty to eleven thirty இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு செவன் தேர்ட்டிக்கு தான் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வைக்க முடியல.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து கோவிலில் வந்து விளையாட்டு போட்டியெல்லாம் வைப்பாங்க. சரி சீக்கிரமே வச்சுட்டு தம்பி அழைச்சிக்கிட்டு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் ட்ரை பண்ண முடியலை என்னால் சீக்கிரம் வைக்க. எங்கள் கிராமத்தில் உள்ள விளையாட்டு வீரர்கள் எல்லாம் ஒலிம்பிக் தீப பந்தம் வந்து ஏற்றிக்கிட்டு நம்ம தெருவெல்லாம் வந்து அப்படியே சுற்றி வருவாங்க. அது வந்து போய்கிட்டு இருந்துச்சு. அதை போய் முடித்து சுற்றி வந்ததுக்கப்புறம் அப்படியே கோயிலுக்கு போயிட்டு விளையாட்டு போட்டிகள்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அப்புறம் நான் சரி ஓகே பொங்கல் ஸ்டார்ட் பண்ணிடலாம் பொங்கல் வைக்க அப்படின்னு சொல்லிட்டு டென் தேர்ட்டிக்கே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பானையெல்லாம் வந்து ரெடி பண்ணி பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். போன வருஷம் மாதிரி இந்த வருஷம் வந்து மண் பானையை தான் வாங்கி வாங்கியிருந்தேன். ரெண்டு பானைக்கும் வந்து சுண்ணாம்புல கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் மஞ்சளில் வந்து இந்த மாதிரி கட்டி விட்டாச்சு. ரெண்டு பக்கமும் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு பானை விளக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ அடுப்பெல்லாம் வந்து கரெக்டாக வாசலில் கொண்டாந்து வச்சுட்டேன். விறகு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்தடுத்து வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பானையெல்லாம் வந்து எடுத்து கொண்டாந்து வச்சாச்சு. ஃபுல்லாகவே பொங்கல் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிடலாம் நான் இப்போ வந்து போடலை. போன வருஷம் வீடியோவிலேயே ஃபுல்லாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். இந்த வருஷம் நார்மலாக வந்து விளாக் மாதிரி தான் போட்டிருக்கேன். அப்புறம் ரெண்டு இதுலேயும் வந்து ரெண்டு கற்பூரம் வச்சுட்டு அதை வந்து ஃபஸ்ட்டு பற்ற வச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம விறகெல்லாம் வச்சு பற்ற வச்சாச்சு. ஃபஸ்ட்டு நாங்கள் உப்பு கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு பானையிலையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் பால் ஊற்றி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரிசி களைஞ்ச அந்த தண்ணியை வந்து ரெண்டு இதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு வந்து பொங்கல்லாம் வந்து ரெண்டு இதுலேயும் வைக்க ஃபஸ்ட்டு இதில் வந்து சர்க்கரை பொங்கலும் ரெண்டாவதுல வெண்பொங்கலும் வந்து வைப்போம். சர்க்கரை பொங்கல் பானை தான் ஃபஸ்ட்டு பொங்கணும். இப்போ வந்து சர்க்கரை பொங்கல் பானையும் வந்து ஃபஸ்ட்டு பொங்க போகுது.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்
பொங்கல் பொங்கி வழியிறதை பார்த்தாவே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தம்பிங்களை கத்த சொன்னால் கத்தவே இல்லை. சரி ஒரு வழியாக நான் தனியாகவே கத்திட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பானையில் என்னென்ன சேர்க்கணுமோ அதெல்லாம் சேர்த்து சர்க்கரை பொங்கலுக்கு வந்து வச்சாச்சு. வெல்லம், பனக்கற்கண்டு, அதுக்கப்புறம் வந்து முந்திரி, திராட்சை இப்படி என்னென்ன சேர்க்கணுமோ எல்லாத்தையும் சேர்த்து வச்சாச்சு. இப்போ வந்து வெண்பொங்கல் பானையும் பொங்க போ
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ.
இப்போ ரெண்டு பானையும் வந்து பொங்கியாச்சு. இப்போ வந்து ரெண்டு பானையிலையும் வந்து அரிசியெல்லாம் சேர்த்து இறக்கி வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பொங்கல் மட்டும்தான் செய்வாங்க. ஒரு சில பேர் வந்து சக்கரை பொங்கல் மட்டும்தான் செய்வாங்க. நாங்கள் வந்து வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், அப்புறம் சாம்பார் வைப்போம். சாம்பார் பார்த்திங்கன்னா எல்லா விதமான காய்கறிகளும் வந்து சின்ன சின்ன துண்டுகளாக வந்து கட் பண்ணி போட்டு நல்லா திக்காக வந்து சாம்பார் வச்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் வெண்பொங்கலுக்கு அப்படியே வச்சு சாப்பிடும்போது. இப்போ பொங்கல் ரெண்டுமே வந்து ரெடி ஆயிடுச்சு. பொங்கலை இறக்கி வச்சுட்டு சாம்பாரும் வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ நல்ல நேரம் பார்த்துட்டு வந்து சாமிக்கு படையல் போட்டுடலாம். இப்போ வந்து அஞ்சு இலை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் எல்லாம் எடுத்து வந்து இலையில வந்து பரிமாறிக்கலாம். வெண்பொங்கலுக்கு மேலே வந்து சின்ன சின்ன துண்டாக ஒரு அஞ்சு துண்டு வந்து வெல்லம் வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சாம்பாருமே கூடவே வந்து போட்டுக்கலாம். எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பத்தி, கற்பூரம், சாம்பிராணி எல்லாம் காட்டி சாமிக்கு வந்து தேங்காவெல்லாம் வந்து உடைக்கணும். எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு சைடும் ஒவ்வொரு மாதிரி வந்து சாமி கும்பிட்றாங்க. நான் பார்த்த வரைக்குமே ஒவ்வொரு வீடியோலையும் பார்த்த வரைக்குமே ஒவ்வொரு சைடும் ஒவ்வொரு மாதிரி கும்பிட்றாங்க.
உங்கள் வீட்டில் எல்லாரும் பொங்கல் வந்து சிறப்பாக நல்லா கொண்டாடுனீங்களா? சந்தோஷமாக இருந்துச்சா? எப்படி கொண்டாடுனீங்க? எந்த மாதிரி நீங்கள் வந்து கொண்டாடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் முடிஞ்சிச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். மார்னிங்லேருந்தே வந்து விளையாட்டு போட்டி நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் என்ன ஒரு ட்ராபேக்னா, பெரிய பசங்களாக இருந்தால் அவங்களாவே வந்து விளையாட்டு போட்டியில் போயிட்டு கலந்துக்கிட்டுருவாங்க. இப்போ தம்பியெல்லாம் வந்து நான் வந்து கூட இருந்து தான் தம்பியை வந்து கலந்துக்க வைக்க முடியும். இப்போ நம்ம இங்கே பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்கே விளையாட்டு போட்டி வச்சா நம்மளால் வந்து கலந்துக்க போக முடியாது. அதுதான் ஒரு பெரிய இதில். இதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கவுமே தம்பி வந்து என்னை விடவே இல்லை. இடையில இடையில பேசிக்கிட்டே இருக்காங்க, வாய்ஸ் ஓவரும் கொடுக்க முடியல. இன்னொரு சந்தோஷமான செய்தி என்னன்னா, நான் தேங்காய் உடைக்கும் போது என்றைக்குமே இந்த மாதிரி வந்ததே கிடையாது. தேங்காவில் வந்து பூ விழுந்திருந்தது. நிறைய தடைகளை தாண்டி தான் நம்ம வந்து எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எனக்குமே நிறைய வந்து தடைகள் எல்லாமே இருக்க தான் செய்யுது. ஆனால் இதெல்லாம் தாண்டி நமக்கு வந்து கடவுள் வந்து இந்த தேங்காவில் பூ விழ வச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னதான் கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன அறிகுறிகள் காமிச்சு கடவுள் வந்து சந்தோஷத்தை கொடுக்குறாங்க.
கா கா கா.
அப்புறம் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு காக்காவுக்கு வந்து சாப்பாடு வச்சாச்சு.
இல்ல.
இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு வந்து பொங்கல் வந்து ரொம்ப சூப்பராகவே போனது. அவங்க எல்லாருக்கும் எப்படி வந்து பொங்கல் போணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் என்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. பொங்கல் ஃபுல்லாக எடுக்க முடியலனாலும் அப்பப்போ வந்து கிளிக் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன் எல்லாமே வந்து பொங்கல் வீடியோஸ். ஆனால் வந்து எடிட் பண்ணி என்னால் போட முடியல. தொடர்ந்து வந்து சின்ன சின்ன வேலைகள் அந்த மாதிரி இருந்துக்கிட்டே இருந்ததுனால தொடர்ந்து வந்து எடிட் பண்ணி போட முடியாததுனால நான் போடலை. இன்றைக்கி தான் வந்து போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருடைய சப்போர்ட்டும் எனக்கு இந்த வீடியோவில் வேணும். வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Okay friends, thank you, bye.